தெற்கு ரயில்வேயின் கீழ் இயங்கக்கூடிய 59 எக்ஸ்பிரஸ் சூப்பர் ஃபாஸ்ட் ரயில்களுக்கு மிக விரைவில் LHB பெட்டிகள் வழங்கப்பட இருக்கின்றது. தெற்கு ரயில்வேயின் கீழ் இயங்கக்கூடிய 59 சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் ரயில்களுக்கு மிக விரைவில் LHB பெட்டிகள் வழங்கப்பட இருக்கின்றது. தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதிகளில் இதுநாள் வரை எக்ஸ்பிரஸ் சூப்பர் ஃபாஸ்ட் ரயில்கள் ICF பெட்டிகளை கொண்டுதான் இயங்கி வருகின்றது. இந்த அனைத்து ரயில்களுக்கும் மிக விரைவில் LHB பெட்டிகளை வழங்க இருக்கிறாங்க. இதற்கான பரிந்துரையானது இந்திய ரயில்வே வாரியத்திற்கு தெற்கு ரயில்வே சார்பாக அனுப்பப்பட்டுள்ளது. எந்தெந்த ரயில்கள் எந்தெந்த வழித்தடத்தில் இயங்குகின்றது, உங்கள் ஊரிலிருந்து செல்லக்கூடிய ஏதேனும் ரயில்கள் இதில் இருக்கின்றதா, இதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோ நம்ம டீடைல்டாக பார்க்க போறோம். இது ஒரு பார்ட் 1 அப்படின்னு சொல்லலாம். பாதி ட்ரெயின்ஸை பத்தி இதில் நம்ம பார்க்கலாம். அடுத்த மீதி இருக்க ட்ரெயின்ஸ் அதை நெக்ஸ்ட் ஒரு வீடியோ நம்ம பார்க்கலாம். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாம வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகானில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒவ்வொரு குறிப்பிடப்பட்ட ஆண்டுகளிலும் தெற்கு ரயில்வேயின் கீழ் தமிழ்நாட்டில் இயங்கக்கூடிய ஏராளமான ரயில்களுக்கு தொடர்ந்து ஐசி பெட்டிகள் இருந்து LHB பெட்டிகளாக மாற்றிட்டு வராங்க. அதுல ஏராளமான வாராந்திர ரயில்கள், தினசரி ரயில்களும் தொடர்ந்து ஐசி பெட்டிகள் இருந்து LHB பெட்டிகளாக மாற்றப்பட்டு வருகின்றது. அதன் வரிசையில் அடுத்தபடியாக தெற்கு ரயில்வேயில் இயங்கக்கூடிய 59 விரைவு அதிவிரைவு ரயில்களை ஐசி பெட்டிகளிலிருந்து LHB பெட்டிகளாக மாற்றுவதற்கு முடிவு செய்திருக்கிறாங்க. இதற்கான பரிந்துரையும் தெற்கு ரயில்வே சார்பாக இந்திய ரயில்வே வாரியத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளது. இந்திய ரயில்வே வாரியத்தின் சார்பாக ஒப்புதல் வழங்கப்பட்ட பிறகு அதற்கான பெட்டிகள் ஒதுக்கப்பட்டு அந்த ரயில்கள் எல்லாமே ஐசி பெட்டிகளிலிருந்து LHB பெட்டிகளாக மாற்றப்பட இருக்கின்றது. ஸோ வாங்க இப்போ நம்ம ஒன் பை ஒன்னா எல்லா ட்ரெயின்ஸை பார்க்கலாம். இது பார்ட் 1, இதுல பாதி ட்ரெயின்ஸ் தான் இருக்கும். மீதி ட்ரெயின்ஸ் எல்லாத்தையும் நம்ம நெக்ஸ்ட் பார்ட் 2 வீடியோல பார்க்கலாம். முதலாவதாக train number 16031 16032 Chennai Central Shri Mata Vaishno Devi Katra Andaman Express மற்றும் 16093 16094 Chennai Central Lucknow bi weekly express. இந்த இரண்டு ரயில்களுமே பெட்டி பகிர்மானம் செய்யக்கூடிய விரைவு ரயில்களாகும். இந்த ரயில்களை ஐசிஎஃப் பெட்டிகளிலிருந்து LHB பெட்டிகளாக மாற்றுவதற்கு மொத்தமாக 4 ரயில் பெட்டிகள் தேவைப்படுகின்றது. இந்த ரயிலை LHB பெட்டிகளாக மாற்றும் போது இந்த ரயிலில் மொத்தமாக 19 பெட்டிகள் வர இருக்கின்றது. 19 பெட்டிகளை கொண்ட தொடர்ந்து 4 ரேக்குகள் இந்த ரயிலுக்கு தேவைப்படுகின்றது. சில வாரங்களுக்கு முன்பு ஒரு தகவலானது வெளியிடப்பட்டிருந்தது. ஐசிஎஃப் தொழிற்சாலையிலிருந்து அந்தமான் எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கான LHB பெட்டிகளானது உற்பத்தி செய்யப்பட்டு அதற்கான டிஸ்பேச் எல்லாமே பண்ணிட்டாங்க. எனவே மிக விரைவில் அந்தமான் எக்ஸ்பிரஸ் ரயிலானது LHB பெட்டிகள் கொண்ட ஒரு ரயிலாக மாற இருக்கின்றது. இரண்டாவதாக train number 16187 16188 Ernakulam Karaikal tea garden express மற்றும் 16175 16176 Chennai Egmore Karaikal Kamban express. இந்த இரண்டு ரயில்களும் தற்போது 23 பெட்டிகளை கொண்டு இயக்கப்பட்டு வருகின்றது. இந்த ரயில் ஐசிஎஃப் பெட்டிகளிலிருந்து LHB பெட்டிகளாக மாற்றும் போது 19 பெட்டிகள் கொண்ட ரயிலாக இயங்கும். இந்த ரயில்களை LHB பெட்டிகளாக மாற்றுவதற்கு மொத்தமாக 4 ரயில் பெட்டிகள் தேவைப்படுகின்றது. இந்த ரயிலையும் ஐசிஎஃப் பெட்டியிலிருந்து LHB பெட்டிகள் கொண்ட ரயிலாக மாற்றுவதற்கு இந்திய ரயில்வே வாரியத்திற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. இதே போலவே train number 16127 16128 Chennai Egmore Guruvayur express. இந்த ரயிலை ஐசிஎஃப் பெட்டியிலிருந்து LHB பெட்டிகளாக மாற்றும் போது மொத்தமாக இந்த ரயிலுக்கு 3 ரயில் பெட்டிகள் தேவைப்படுகின்றது. 22 LHB பெட்டிகளை கொண்ட ரயிலாக இந்த ரயிலை மாற்ற திட்டமிட்டிருக்கிறாங்க.
நான்காவதாக train number 16179 16180 Chennai Egmore Mannargudi Mannai express மற்றும் 20605 20606 Chennai Egmore Tiruchendur super fast express. இந்த இரண்டு ரயில்களுமே பெட்டி பகிர்மானம் செய்யக்கூடிய ரயில்களாகும். இந்த ரயில்கள் தற்போது 18 பெட்டிகளை கொண்டு இயக்கப்பட்டு வருகின்றது. தொடர்ச்சியாக ஐசிஎஃப் பெட்டிகள் LHB பெட்டிகளாக மாற்றும் போதும் இந்த ரயிலை 18 பெட்டிகள் கொண்டு தான் இயக்க திட்டமிட்டிருக்கிறாங்க. இந்த இரண்டு ரயில்களுக்கும் மொத்தமாக 4 ரேக்குகள் தேவைப்படுகின்றது ஐசிஎஃப் பெட்டிகள் LHB பெட்டிகளாக மாற்றுவதற்கு. ஐந்தாவதாக train number 12689 12690 Chennai Central Nagercoil weekly super fast express. இந்த ரயிலுக்கு மொத்தமாக ஒரே ஒரு ரேக் மட்டும்தான் தேவைப்படுகின்றது. 22 பெட்டிகளை கொண்டு LHB பெட்டிகளாக மாற்றுவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. ஆறாவதாக train number 16159 16160 Chennai Egmore Mangalore Central Express. Chennai எழும்பூர்லேருந்து திருச்சிராப்பள்ளி வழியாக மங்களூருக்கு செல்லக்கூடிய இந்த ரயிலுக்கு மொத்தமாக 3 ரேக்குகள் தேவைப்படுகின்றது. 20 பெட்டிகளை கொண்ட LHB ரயிலாக மாற்றுவதற்கு தான் திட்டமிட்டிருக்கிறாங்க. ஏழாவதாக train number 16729 16730 Madurai Punalur express. இந்த ரயிலுக்கு மொத்தமாக 2 ரேக்குகள் தேவைப்படுகின்றது. இந்த ரயிலான தற்போது 18 பெட்டிகளை கொண்டு இயக்கப்பட்டு வருகின்றது. இந்த ரயில் ஐசிஎஃப் பெட்டிகளிலிருந்து LHB பெட்டிகளாக மாற்றும் போது மொத்தமாக 22 பெட்டிகளை கொண்ட ரயிலாக மாற்றுவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. ரீசென்ட்லி கூட இந்த ட்ரெயினை மதுரையிலிருந்து விழுப்புரம் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கு சதர்ன் ரயில்வே சார்பாக ப்ரொபோசல் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அப்ரூவல் கிடைச்ச பிறகு இந்த ட்ரெயின் சர்வீஸ் விழுப்புரம் வரைக்கும் போக போகுது. அண்ட் இந்த ட்ரெயின் சர்வீஸ் LHB மாறும்போது 22 கோச்சஸ் வந்து அப்கிரேட் பண்ண போறாங்க. அண்ட் இந்த ட்ரெயின் சர்வீஸ் LHB கோச்சஸா மாறும்போது 18ல இருந்து 22 கோச்சஸா வந்து இதோட கோச் கம்போசிஷன் பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆக போகுது. எட்டாவதாக train number 16328 16327 Madurai Guruvayur express via Tenkasi. இந்த ரயிலுக்கு மொத்தமாக 2 ரேக்குகள் தேவைப்படுகின்றது. தற்போது 14 பெட்டிகளை கொண்ட ரயிலாக இந்த ரயில் இயக்கப்பட்டு வருகின்றது. இந்த ரயில் ஐசிஎஃப் பெட்டிகளிலிருந்து LHB பெட்டிகளாக மாறும்போது 20 பெட்டிகளை கொண்ட ரயிலாக இயங்கி இருக்கின்றது. ஒன்பதாவதாக train number 22606 22605 Tirunelveli Purulia bi weekly express. இந்த ரயிலுக்கு மொத்தமாக 2 ரேக்குகள் தேவைப்படுகின்றது. தற்போது 18 பெட்டிகளை கொண்டு இந்த ரயிலானது இயக்கப்பட்டு வருகின்றது. இந்த ரயில் ஐசிஎஃப் பெட்டிகளிலிருந்து LHB பெட்டிகளாக மாற்றப்படும் பொழுது இந்த ரயிலுக்கு மொத்தமாக 22 பெட்டிகள் வழங்கப்பட இருக்கின்றது. பத்தாவதாக train number 22661 22662 Chennai Egmore Rameswaram Sethu express மற்றும் 16751 16752 Chennai Egmore Rameswaram boat mail express. இந்த இரண்டு ரயில்களுமே பெட்டி பகிர்மானம் செய்யக்கூடிய ரயில்களாகும். இந்த ரயில்கள் தற்போது 22 பெட்டிகளை கொண்டு இயக்கப்பட்டு வருகின்றது. தொடர்ச்சியாக ஐசிஎஃப் பெட்டிகளிலிருந்து LHB பெட்டிகளாக மாற்றும் போது தொடர்ந்து 22 பெட்டிகளுடன் இயங்க இருக்கின்றது. இந்த ரயில் பெட்டிகளை LHB பெட்டிகளாக மாற்றுவதற்கு மொத்தமாக 4 ரயில்கள் தேவைப்படுகின்றது. ஏராளமான பகுதி மக்களுடைய ஒரு கோரிக்கையை சேது மற்றும் போட்மெயில் ரயிலுக்கு LHB பெட்டிகள் வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை தான் தற்போது இந்த ஒரு பரிந்துரையானது இந்திய ரயில்வே வாரியத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளது. அதற்கான ஒப்புதல் கிடைத்த பிறகு LHB பெட்டிகள் இந்த ரயிலுக்கு வழங்கப்பட இருக்கின்றது. பதினொன்றாவதாக train number 16779 16780 Rameswaram Tirupati tri weekly express மற்றும் 22621 22622 Rameswaram Kanyakumari super fast express. இந்த இரண்டு ரயில்களுக்குமே தலா ஒரு ரேக் தேவைப்படுகின்றது. அதாவது ராமேஸ்வரம் திருப்பதிக்கு ஒரு ரேக் தேவைப்படுகின்றது, ராமேஸ்வரம் கன்னியாகுமரிக்கு ஒரு ரேக் தேவைப்படுகின்றது.
இந்த இரண்டு ரயில்களுமே பெட்டி பகிர்மானம் செய்யக்கூடிய ரயில்களாகும். தற்போது 18 பெட்டிகளை கொண்ட ரயில்களாக இந்த ரயில் இயக்கப்பட்டு வருகின்றது. ஐசி பெட்டிகளிலிருந்து LHB பெட்டிகளாக மாற்றப்படும் பொழுது இந்த ரயிலுக்கு 22 பெட்டிகள் வழங்கப்பட இருக்கின்றது. 12வதாக train number 12601, 12602 மற்றும் 22637, 22638 Chennai Central Mangaluru Central day இயக்கப்பட்டு வரும் வெஸ்ட் கோஸ்ட் மற்றும் மெயில் சூப்பர் ஃபாஸ்ட் இந்த இரண்டு ரயில்களுமே LHB பெட்டிகளாக மாற்றுவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. தற்போது இந்த ரயில்கள் 23 பெட்டிகளை கொண்டு இயக்கப்பட்டு வருகின்றது. LHB பெட்டிகளாக மாற்றப்படும் பொழுது 22 பெட்டிகளை கொண்டு இயங்க இருக்கின்றது. இந்த ரயில்களை LHB பெட்டிகளாக மாற்றுவதற்கு மொத்தமாக 4 ரேக்குகள் தேவைப்படுகின்றது. 13வதாக train number 16605, 16606 Mangalore Central Thiruvananthapuram Ernad Express மற்றும் 22609, 22610 Mangalore Central Coimbatore Intercity super fast express இந்த இரண்டு ரயில்களுமே தற்போது 22 பெட்டிகளை கொண்டு இயக்கப்பட்டு வருகின்றது. அப்படியே 22 பெட்டிகளுடன் தான் LHB பெட்டிகளாக மாற்றுவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. இந்த ரயிலானது சேர்கார் வகையிலான ஒரு ரயிலாகும். இந்த ரயில்களை LHB பெட்டிகளாக மாற்றுவதற்கு மொத்தமாக 4 ரயில்கள் தேவைப்படுகின்றது. இதே போலவே train number 16649, 16650 Mangalore Central Kanyakumari Parasuram Express இந்த ரயில் பெட்டிகளை LHB பெட்டிகளாக மாற்றுவதற்கு மொத்தமாக 2 ரேக் தேவைப்படுகின்றது. 22 பெட்டிகளை கொண்ட LHB பெட்டிகளாக மாற்றுவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. இதுவும் சேர்கார் வகையிலான ஒரு ரயிலாகும். இதே போலவே train number 12083, 12084 Coimbatore Mayiladuthurai Janshatabdi super fast express இந்த ரயில் பெட்டிகளை LHB பெட்டிகளாக மாற்றுவதற்கு ஒரே ஒரு ரேக் தான் தேவைப்படுகின்றது. 22 LHB பெட்டிகளை கொண்ட ரயிலாக இந்த ரயிலை மாற்றுவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. இதுவும் சேர்கார் வகையிலான ஒரு ரயிலாகும். இந்த சேர்கார் வேரியன்ட் ட்ரெயின்ஸை பொறுத்த வரைக்கும் இதுல ஸ்லீப்பர், 3 டயர் அந்த மாதிரி கோச்சஸ் எதுவுமே இருக்காது. இதுல பாத்தீங்கன்னா only AC chair car and normal சிட்டிங்ல இருக்க 2S coaches மட்டும் தான் இருக்கும். இதே போலவே train number 22616, 22615 Coimbatore Tirupati Intercity Express, 22618, 22617 Tirupati SMVT Bangalore Intercity Express இந்த இரண்டு ரயில்களுமே பெட்டி பகிர்மானம் செய்யக்கூடிய ரயில்களாகும். இந்த இரண்டு ரயில்களுக்குமே மொத்தமாக ஒரு ரேக் மட்டுமே தேவைப்படுகின்றது. தற்போது 20 பெட்டிகளை கொண்டு இயக்கப்பட்டு வரும் இந்த ரயிலானது LHB பெட்டிகளாக மாற்றப்படும் பொழுது 22 பெட்டிகளை கொண்ட ரயிலாக மாற்ற திட்டமிட்டிருக்கிறாங்க. அடுத்தபடியாக train number 16614, 16613 Coimbatore Rajkot weekly express மற்றும் 16618, 16617 Coimbatore Rameswaram weekly express இந்த இரண்டு ரயில்களுமே பெட்டி பகிர்மானம் செய்யக்கூடிய ரயில்களாகும். தற்போதும் 22 பெட்டிகளுடன் தான் இந்த ரயில் இயக்கப்பட்டு வருகின்றது. தொடர்ச்சியாக LHB பெட்டிகளாக மாற்றப்படும் பொழுதும் இந்த ரயிலுக்கு 22 பெட்டிகளை வழங்க திட்டமிட்டிருக்கிறாங்க. ஸோ இதோட நம்ம பார்ட் 1 க்ளோஸ் பண்ணிக்கலாம். பார்ட் 2ல பேலன்ஸ் இருக்கிற ட்ரெயின்ஸான உழவன், அனந்தபுரி, ஏற்காடு, ஏலகிரி, இது போக பார்த்தீங்கன்னா ஒரு அன்ரிசர்வ்ட் எக்ஸ்பிரஸ் பார்த்தீங்கன்னா இதுல ஒரு சர்ப்ரைஸாக அந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா இதுல வந்திருக்குது. அது எல்லாத்தையும் பற்றி நம்ம பார்ட் 2ல பார்க்கலாம். மீதி இருக்கிற எல்லா ட்ரெயின்ஸை பற்றி நம்ம பார்ட் 2ல தான் பார்க்க போறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய ட்ரெயின்ஸை பற்றி மட்டும்தான் நம்ம இதில் பார்த்துட்டு இருக்கிறோம். மேலும் இந்த ஐசி பெட்டிகள்லேருந்து LHB பெட்டிகளாக மாற்றுவதற்கு திட்டமிடப்பட்டிருக்கும் அனைத்து ரயில்களிலுமே 4 அன்ரிசர்வ் பெட்டிகள் இருக்கின்றது. அதாவது ஜன் சதாப்தி இது போன்ற ரயில்களை தவிர மீதம் இருக்கக்கூடிய அனைத்து ரயில்களிலுமே 4 அன்ரிசர்வ் பெட்டிகள் என்பது இருக்கின்றது. அண்ட் நிறைய பேர் கேட்பீங்க ப்ரூஃப் எங்க அப்படின்னு கேட்பீங்க. பட் அந்த டாக்குமெண்ட் பார்த்தீங்கன்னா அதில் அட்டாச் பண்ணக்கூடாது. அதனால தான் உங்களுக்கு டெக்ஸ்ட்ல வந்து போட்டிருக்கிறேன். இது தொடர்பான பரிந்துரையை தெற்கு ரயில்வே சார்பாக இந்திய ரயில்வே வாரியத்திற்கு அனுப்பியிருக்கிறாங்க. இந்திய ரயில்வே வாரியத்தின் சார்பாக ஒப்புதல் வழங்கப்பட்ட பிறகு இந்த ரயில்கள் அனைத்தும் ஐசி பெட்டிகள் LHB பெட்டிகளாக மாற்றப்பட இருக்கின்றது. மிக விரைவில் அந்தமான் எக்ஸ்பிரஸ் ரயிலானது LHB பெட்டிகளை கொண்ட ரயிலாக மாற்றப்பட இருக்கின்றது.
ஸோ பார்ட் 2ல மீதி இருக்க ட்ரெயின்ஸ் எல்லாத்தையும் பற்றி நம்ம நாளைக்கு பார்க்கலாம். இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thanks for வாட்சிங்.